ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க இது ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். ஓகே, ஸோ நம்மளோட option premium mathematical course course so இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீமியம் வந்து எப்படி நம்ம கால்குலேஷன் பண்ணுறது அப்படின்னு இருக்கும். ஸோ எப்படி மேஜரான லெவல் கால்குலேஷன் பண்ணுறது, அதே மாதிரி ரிவர்சல் லெவல் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, ஒரு ரேஞ்ச் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து எந்த பக்கம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதை லைவ் ப்ரீமியம் வந்து லைவாக இருக்கும்போது நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ எப்படி வந்து நம்ம வந்து அடுத்த ரேஞ்ச் வந்து எந்த பக்கம் எக்ஸ்டென்ஷன் ஆகுறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். இந்த கோர்ஸில் நம்ம வந்து இருக்கும். ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ நம்ம ப்ரீவியஸில் அனலைஸ் பண்ணியிருக்கிற ப்ரீமியம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, okay, so twenty four thousand five hundred அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஸ்பாட்டோட ப்ரீவியஸ் க்ளோசிங் வந்து நேற்றுக்கு, அதான் நேற்றோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நானூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ இருபத்தி நாலு நானூற்றி எண்பத்தி ஏழு twenty four thousand four hundred eighty செவனில் வந்து ப்ரீமியம் வந்து க்ளோஸ் வச்சுருந்து இல்லையா? ஸோ அதனால் வந்து நம்ம வந்து என்ன எடுத்திருந்தோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரீமியமுக்கு வந்து லெவல் மேஜரான லெவல் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ எயிட்டி ருபீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜரான லெவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி ரிவர்சல் லெவல் வந்து ஃபஸ்ட்டு, அதாவது ஒரு ஒரு ப்ரீமியம் வந்து எண்பது ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். பாசிட்டிவ் மூமெண்டம் அந்த ப்ரீமியமில் இருக்கும் அப்படின்னு பார்த்துருந்தோம். அப்படி பாசிட்டிவ் மூமெண்டம் இருக்கும்போது அந்த ப்ரீமியம் வந்து எதில் ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஸோ நூற்றி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது வந்து ஒரு மேஜரான ரிவர்சல் லெவலாக இருக்கும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ ப்ரீமியம் கரெக்டாக எக்ஸாக்டாக அங்கே தான் ஓப்பன் ஆகி, அதாவது எயிட்டி ருபீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவ் ஜோன். இந்த ஜோனுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆனாலும், ஸோ இந்த ஜோனில் டச் பண்ணி ஓப்பன் ஆகிருந்ததுன்னா அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இது வந்து ஒரு ப்ரீவியஸ் க்ளோசிங்லேருந்து ஒரு ஸ்மால் ரேஞ்ச் ஓப்பன் தான். ஸோ ரேஞ்ச் ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னாலே அது வந்து ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஒரு இது. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது அப்படின்னா, அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து ஓப்பனுக்கு மேலே இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு வந்து. ஸோ ஓப்பனுக்கு மேலே ப்ரீமியம் இருக்குது. அதே மாதிரி ரிவர்சல் லெவல் அப்படிங்கிறது இந்த லெவல். ஸோ நூற்றி நாற்பத்தேழு அப்படிங்கிறது ரிவர்சல். இதே இந்த புட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அதே இருபத்தி நாலு ஐநூறு அப்படிங்கிற சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸோட புட் ஆப்ஷனுடைய லெவல் பார்க்கணும். ஸோ புட்டோட ஸோ புட் ப்ரீமியமோட லெவல் இந்த இருக்குது. ஓகே, ஸோ புட் ப்ரீமியமோட லெவல் பார்த்தோம்னா ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கா கீழே இருக்கான்னு பார்த்தா அது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸோட கீழே தான் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே இருக்குது, இதோட ஓப்பன் இங்கே இருக்குது. ஆனால் ஓப்பனுக்கு மேலே இருக்குது. ஸோ ஓப்பனுக்கு மேலே இருக்கிறப்போ நம்ம வந்து ரெண்டு ப்ரீமியம், இதுவும் ஓப்பனுக்கு மேலே இருக்குது, இதுவும் ஓப்பனுக்கு மேலே இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு ப்ரீமியம் தான் வந்து ஓப்பனுக்கு மேலே இருக்கணும். ஸோ ஒரு ப்ரீமியம் வந்து ஓப்பனுக்கு கீழே வரணும். ஸோ ஓப்பன் ஆகி ஓப்பனுக்கு கீழே வருதுன்னா அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஏதாவது ஒரு ப்ரீமியம் வந்து மாறினா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து என்னன்னு பார்த்தோம்னா வெயிட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து நமக்கு வந்து டைமிங் என்ன, ஸோ இந்த டைமிங் இதுதான் வந்து கரெக்டாக ஒன்பது முப்பத்தஞ்சு. ஸோ ஒன்பது முப்பத்தஞ்சுக்கு இங்கே ஒரு மொமெண்டம் வந்து என்னென்னா இது அதாவது என்னென்னா கீழே வந்த ப்ரீமியம் ஸோ திருப்பி உடனே போய் எக்ஸாக்டாக அந்த விவாக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அப்போ க்ளோஸ் வைக்கும்போது நமக்கு வந்து என்னென்னா ஒரு மொமெண்டம் வந்து கால் சைடில் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ அதே சேம் டைமில் நமக்கு வந்து புட் ஆப்ஷன் வந்து அந்த ஓப்பனுக்கு கீழே வரணும். அதே மாதிரி நம்மளோட ரிவர்சல் லெவல், ஏன்னா இது வந்து மேஜரான ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்குன்னு பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ நாற்பத்தி ரெண்டுங்கிறது ரிவர்சல் லெவல், ரிவர்சல் லெவலுக்கு கீழே க்ளோஸ் வைக்கணும். ஸோ அப்படி க்ளோஸ் வச்சுதுன்னா அப்போ புட்டு வந்து நமக்கு வந்து ஃபர்தராக கீழே மூவ் ஆக போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ கீழே மூவ் ஆக போகுதுன்னா அப்போ வந்து கால் வந்து அப்சைட் போக போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அது வந்து கரெக்டாக இந்த டைமில் தான் நமக்கு க்ளோஸ் வச்சிருக்கு ஒன்பது நாற்பது. ஸோ ஒன்பது நாற்பதுக்கு தான் நம்ம வந்து முடிஞ்ச உடனே நம்ம வந்து கன்ஃபார்ம் ஆகுது நமக்கு வந்து. ஓகேவா? சரி. ஸோ இது வந்து இன்றைக்கி நடந்த ப்ரீமியமோட ஒரு மூமெண்டம் இன்றைக்கி நடந்தது. ஸோ நாளைக்கான ப்ரீமியம் வந்து என்ன லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஸ்பாட்டோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு இருபத்தி நாலு அறநூற்றி பத்தொம்போது, so twenty four thousand six hundred and nineteen அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஸோ அப்போ நமக்கு வந்து அட் the மணி அப்படின்னா நமக்கு வந்து அறநூறு அப்படிங்கிறதா நமக்கு வந்து அட் the மணி. ஓகேவா? ஸோ அறநூறு ப்ரீமியமோட லெவல் அதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய மேஜரான லெவல் என்ன, ரிவர்சல் லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துடலாம். ஓகே, ஸோ மேஜரான லெவல் ப்ரீமியமோட மேஜரான லெவல் நாளைக்கு எக்ஸ்பிரி டே வேறு இருக்குது இல்லையா. ஸோ எக்ஸ்பிரியில் வந்து நமக்கு மேஜரான லெவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு ரூபா அப்படிங்கிறது ப்ரீமியமோட மேஜரான லெவல். ஸோ ஒரு ப்ரீமியம் ரெண்டு ப்ரீமியம் இருக்கு இல்லையா. ஸோ ரெண்டு ப்ரீமியம்க்கான ஒரு மேஜர் லெவல் அறுபத்தோரு ரூபா. ஸோ அறுபத்தோரு ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் இருக்கிறப்போ அந்த ப்ரீமியம் வந்து மேலே பாசிட்டிவ் மூமெண்டம் போகிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஓகேவா? ஸோ இங்கே நமக்கு வந்து அப்சைடில் அப்படி ஒரு ப்ரீமியம் போகுதுன்னா ஃபஸ்ட்டு ஒரு மேலே ஒரு ரெண்டு லெவல் இருக்கும். ஸோ அந்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்சல் லெவல்லாம் வந்து நூற்றி இருபத்தாறு ரூபா ஒரு லெவல், இரநூத்தி பத்தாறு ரூபா ஒரு லெவல், அப்புறம் வந்து இருபத்தி ஆறு ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல், ஸோ பதினோரு ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல். ஸோ ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா மேலே போகக்கூடிய ப்ரீமியம்க்கான ரிவர்சல் லெவல், கீழே வரும் அப்படியே ஒரு ப்ரீமியம் ஆப்போசிட் கீழே வரும். ஸோ கீழே வரக்கூடிய ப்ரீமியம்க்கான லெவல். ஸோ அப்படி ஒரு ப்ரீமியம் கீழே வரும். ஸோ கீழே ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா ஒரு ப்ரீமியம் கீழே வரும் இல்லையா. ஸோ அதுதான் வந்து இந்த இருபத்தாறு பதினொன்று அப்படிங்கிற லெவல்.
இதில் ரெண்டு லெவல் இருக்கும். அதாவது என்னென்னா, இது வந்து ப்ரீவியஸோட இன்றைக்கி உள்ள க்ளோசிங் ப்ரைஸ். ஸோ கால் ப்ரீமியமோட twenty four thousand six hundred அப்படிங்கிற கால் ப்ரீமியமோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து எண்பத்தி மூணு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசாவும். ஸோ புட் ஆப்ஷனுடைய ப்ரீமியம், அதாவது twenty four thousand six hundred put ப்ரீமியமோட closing price வந்து நாற்பது ரூபா. ஓகேவா? ஸோ அப்போ வந்து இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் க்ளோஸ் ரெண்டு ப்ரீமியமோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே யார் இருக்கா, மேலே யார் இருக்கா அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் நாளைக்கான லெவல். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள், வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் தயவுசெய்து லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி இதே மாதிரி நம்ம வந்து ஒரு லெவல் வச்சு அனலைஸ் பண்ணுறோம், மேத்தமெட்டிக்கல் லெவல் வச்சு. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்மளுடைய ரெகுலராக பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் லைக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.